அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருக்குறள் தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி குறள் விளக்கத்துடன் வரும் Dhinam Oru Thirukkural. அதிகாரம் 9 விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி நான்கு. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் 9 விருந்தோம்பல். குறள் எண் எண்பத்தி நான்கு. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். தெளிவுரை: நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். நல்ல விருந்தினராய் வந்தவரை முகமலர்ச்சி கொண்டு போற்றுகின்றவனுடைய வீட்டில் மனமகிழ்ந்து திருமகள் வாழ்வாள். மீண்டும் சந்திப்போம் நாளை எண்பத்தி ஐந்தாவது திருக்குறளில். எஸ்ஆர்எல்எம் ஸ்டார் சேனலில் வர Dhinam Oru Thirukkural தினமும் காலையில் உங்கள் வீட்டில் ஒலிக்கணுன்னா மறக்காமல் எஸ்ஆர்எல்எம் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.